Oct 18 நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. உன்னிடத்தில் உள்ளதை கிறிஸ்துவுக்காய் பயன்படுத்து. இன்றைய வேதாகம பகுதி அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் வசனங்கள் 36 முதல் 43 வரை. யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தங்கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறானென்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வரவேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள். பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய்த் திரும்பி, தபித்தாளே, எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களைத் திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவர்கள் ஆனார்கள். பின்பு அவன் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான். குறிப்பு வசனம்: நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்போஸ்தலர் 9:36. 2001ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட சூயிங் ஹால் ஆஃப் ஃபேம் பற்றி எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இது தையல் கல்வி மற்றும் தயாரிப்பு மேம்பாடு மூலம் தனித்துவமான மற்றும் புதுமையான பங்களிப்புகளுடன் வீட்டு தையல் தொழிலில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்திய நபர்களை அங்கீகரிக்கிறது. 2005ஆம் ஆண்டு இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்ட மார்த்தா புல்லன் போன்ற நபர்கள் இதில் உள்ளடங்குவர். அவள் நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்தின் குணசாலியான ஸ்திரீயாய் அங்கீகரிக்கப்பட்டவர். அவளுடைய வலிமை, உத்வேகம் மற்றும் ஆசீர்வாதங்களுக்கு யார் காரணம் என்பதை அவள் பகிரங்கமாய் சாட்சியிட தவறவில்லை.
இந்த தையல் இயக்கமானது 21ஆம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டது. ஆனால் இந்த இயக்கமானது முதலாம் நூற்றாண்டில் இஸ்ரவேல் தேசத்தில் இருந்துள்ளது. தபித்தாள் என்னும் பெயர் கொண்ட பெண் இந்த குணத்திற்கு பாத்திரமாய் இருந்துள்ளாள். இவள் ஒரு கிறிஸ்துவின் விசுவாசி. தன்னுடைய சமுதாயத்தில் வாழ்ந்த ஏழை விதவைகளுக்கு அங்கிகளையும் வஸ்திரங்களையும் தைத்து உதவி செய்து வந்தவள். அவள் வியாதிப்பட்டு மரித்த பின்பு பேதுரு மூலமாய் அவளை உயிரோடு எழுப்பக்கூடுமோ என்று எண்ணி பேதுருவை அழைத்து கொண்டு வந்தனர். அவர் வந்தபோது அழுது கொண்டிருந்த விதவைகள் தபித்தாள் தைத்து கொடுத்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் அவரிடத்தில் காண்பித்தனர். அவள் தன்னுடைய ஊரிலிருந்த மக்களுக்கு எப்போதும் உதவி செய்தாள் என்பதற்கு இந்த வஸ்திரங்களே ஆதாரம். தேவனுடைய வல்லமையினால் தபித்தாள் மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டாள். தேவன் நம்முடைய திறமைகளை பயன்படுத்தி நம்முடைய சமுதாயத்தையும் உலகத்தையும் கட்டி எழுப்பும் அழைப்பை நமக்கு அருளியிருக்கிறார். நாம் நம்முடைய திறமைகளை கிறிஸ்துவின் சேவைக்காய் அர்ப்பணிக்கும் போது அவர் நம்முடைய அன்பின் செய்கைகள் மூலம் எல்லா இருதயங்களையும் ஜீவியங்களையும் எவ்வண்ணமாக ஒன்றாய் தைத்து இணைக்கிறார் என்பதை பார்க்க முடியும். தேவன் உங்களுக்கு எந்த திறமைகளையும் தாலந்துகளையும் கொடுத்திருக்கிறார்? தேவையிலுள்ள மக்களுக்காய் அவைகளை நீங்கள் எவ்வாறு பயன்படுத்தப் போகிறீர்கள்? அன்பான இயேசுவே, மற்றவர்களுடைய தேவையை அன்போடும் இரக்கத்தோடும் அணுக எனக்கு உதவி செய்யும். ஆமென்.